சங்கீத புஸ்தகம் பதினாலு ஒண்ணுல நீங்க பாருங்க, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். அப்ப கடவுளை வந்து நம்ம நம்பலைன்னு சொன்னா அவர்கள் சுலபமா என்ன செய்கிறாங்கன்னா தங்களை தாங்களே கெடுத்து கொள்றாங்க. அப்ப தேவன் ஒருவர் உண்டு என்ற நம்பிக்கை ஒரு மனிதனுக்குள்ளே வரும்போது தான் அந்த மனிதன் தன்னை தற்காத்து கொள்ளுகிறான். அப்ப இந்த உணர்வை நீங்கள் எடுத்து விட்டால் நீங்கள் சாதாரண ஒரு மிருகத்தை போல, ஒரு கால்நடையை போல மாறிடுவீங்க. அதான் சொல்றாங்க, அவர்கள் யாரு? தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் தங்களுடைய வழிகளை கெடுத்து. யோசேப்பு பாவத்தில் விழாம தப்பித்தது எப்படி தெரியுமா? அவர் கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருந்தார். அவர் சொன்னாரு, கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இவ்வளோ பெரிய பாவத்திலே உன்னோடு கூட நான் ஈடுபடுவது எப்படி என்று சொல்லித்தான் அந்த பாவ ஸ்தலத்தை விட்டு வெளியே ஓடி வந்தார்.